ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. Sadhayam Star அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுடைய சேனலுக்கு தொடர்ச்சியாக தாங்கள் கொடுத்து வரும் ஆதரவிற்கு மிக்க நன்றிகள். ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால், கர்ணநாதனுடைய வெற்றி சூட்சமங்கள். ஒவ்வொரு மனிதரும் கர்ணநாதனை எப்படி இயக்கி வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும் என்ற பாவக ரீதியான விஷயங்களை இன்று நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நாம் பழைய வீடியோவில் மேஷம் முதல் கன்னியா லக்னம் வரை ஒவ்வொருவரும் ஏதேனும் ஒரு கரணத்தில் பிறந்திருக்கின்ற பொழுது அவளுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும் என்ற ஒரு விஷயங்களை எல்லாம் பழைய வீடியோவில் பார்த்தோம். தற்போது கன்னி லக்னம் முடிந்து துலா லக்னம் முதல் மேஷ லக்னம் வரை, அதாவது துலா லக்னம் முதல் மீன லக்னம் வரை ஜாதகர்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலன்கள் நடைபெறும், அவர்கள் பிறந்த கரணம், அந்த கரணத்தினுடைய அடிப்படையில் எப்படிப்பட்ட விஷயங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும், நடந்திருக்கும் என்ற விஷயங்களை எல்லாம் இன்று நாம் தெளிவாக காண இருக்கின்றோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், பொதுவாக ஒரு மனிதனுக்கு கர்ணநாதனுடைய இயக்கம் என்பது வாழ்க்கையில் இருக்கின்ற பொழுது அவனுக்கு ஜாதகத்தில் எப்படிப்பட்ட தோஷங்கள் இருந்தாலும், எத்துணை தோஷங்கள் வந்தாலும் கர்ணநாதன் இயக்கத்தின் மூலமாக அவன் அனைத்து நிலைகளிலும் வெற்றி பெற்று விடுவான் என்பது மறுக்கவே முடியாத ஒரு உண்மை விஷயம். ஆக முதலில் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தில் கர்ணநாதனுடைய பலத்தை அறிந்து அதற்கேற்றவாறு நீங்கள் செயல்பட்டீர்களானால் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலையிலும் ஒரு உயர்ந்த வெற்றி என்பது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அந்த வகையிலே இன்று துலா லக்னம் முதல் மீன லக்னம் வரை ஏற்கனவே 6 லக்னங்கள் பார்த்து முடித்து விட்ட காரணத்தினால் இன்று துலா லக்னம் முதல் மீன லக்னம் வரை ஒவ்வொரு லக்னத்திற்கும் அந்த லக்னத்தில் பிறந்தவர்கள் எந்த கரணத்தில் பிறந்திருக்கின்றார்கள், கரண அடிப்படையில் அவருடைய வாழ்க்கையை எப்படி செம்மையாக அமைத்துக் கொள்வது என்ற விஷயங்களை காண இருக்கின்றோம். அந்த வகையிலே முதலில் துலா லக்னம். ஒரு ஜாதகர் துலா லக்னத்தில் பிறந்த ஜாதகர் என்று வைத்துக் கொள்ளலாம். ஒருவர் துலா லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். அவர் பிறந்த கரணம் கரசை கரணம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கரசை கரணத்திற்கு அதிபதியாக இருக்கின்ற கிரகம் யார் என்றால் சந்திர பகவான்.
கரசை கரணத்திற்கு அதிபதியாக இருக்கின்ற கிரகம் சந்திர பகவான். நன்றாக பாருங்கள், துலா லக்னத்தை பொறுத்தவரையில் துலா லக்னத்திற்கு 10ஆம் அதிபதியாக சந்திர பகவான் வருகிறார். அதாவது 10ஆம் வீடு கடக வீடு தான் துலா லக்னத்திற்கு தொழில் ஸ்தானமாக இருக்கின்றது. அப்பொழுது 10ஆம் அதிபதியாக சந்திர பகவான் வருகின்றார். 10ஆம் இடம் என்றால் சொந்த தொழில். ஒருவேளை ஜாதகத்தில் அவர் கரசை கர்ணத்தில் பிறந்திருந்து 10ஆம் அதிபதியாகிய சந்திரன் உதாரணமாக லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் திக்பலத்துடன் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது தொழில்காரகனாகிய சந்திரன் 4ஆம் இடத்தில் திக்பலத்துடன் வளர்பிறை சந்திரனாக அமர்ந்திருக்கின்ற பொழுது, அதாவது இந்த ஜாதகத்தில் சந்திர பகவான் குறைந்த பாகையில் செல்லாமல் ராகு கேதுக்களுடைய தொடர்பில்லாமல் 4ஆம் இடத்தில் சுகமாக இருந்தாரானால் அவர் வாழ்நாள் முழுவதும் தொழில் செய்து ஒரு மிகப்பெரிய வெற்றியாளராக திகழ்வார் என்பது 100% உண்மை. ஆக அவர் எந்த தொழிலை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை நாம் ஜாதக ரீதியாக பார்த்து கொள்ள வேண்டும். எப்படி இருந்தாலும் சரி, கரணாதிபதியாகிய சந்திரன் 4ஆம் இடத்தில் சுகமுடன் இருக்கின்ற பொழுது அவர் தொழில் செய்து வாழ்க்கையில் உயர்ந்து கொண்டே இருப்பார். அவருக்கு எப்படிப்பட்ட மோசமான திசாபுத்திகள் வந்தாலும் அதில் இருக்கின்ற அனைத்து தடைகளையும் தகர்த்தெறிந்து அவர் வாழ்வில் தொழிலில் ஒரு மிகப்பெரிய வெற்றியாளராக இருந்து கொண்டிருப்பார். அதற்கு முதன்மையான காரணம் கரணாதிபதியே தொழில்காரகனாக வந்து, அதாவது தொழில் ஸ்தானாதிபதியாக வந்து நான்கில் திக்பலத்தில் வளர்பிறை சந்திரனாக அமர்வதுதான் அதற்கு முக்கியமான காரணம். ஆக இப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெறுகின்றார்கள். ஒருவேளை சந்திர பகவான் 10ஆம் வீட்டிற்குண்டான சந்திர பகவான், உதாரணமாக சொல்கின்றேன், லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் மறைந்து விட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது 10ஆம் அதிபதி 12இல் மறைகின்ற பொழுது அவர் வளர்பிறை சந்திரனாக இருந்தால் அந்த ஜாதகர் வெளிநாடு சென்றாலே போதுமானது, வாழ்க்கையில் அனைத்து விதமான வெற்றிகளும் செல்வமும் வந்து சேரும் என்பதும் யாராலும் மறுக்க முடியாத ஒரு உண்மை. இப்படி இந்த லக்னத்திற்கு கரசை கரணத்தில் பிறந்திருந்தால் சந்திரன் எப்படிப்பட்டவர், எப்படிப்பட்ட நிலையில் இருக்கின்றார் என்பதை அறிந்து அந்த பாவக ரீதியான இயக்கத்தை அந்த ஜாதகர் செய்தாரானால் கண்டிப்பாக வாழ்வில் 100% வெற்றி என்பது கிடைக்கும். அடுத்தபடியாக விருச்சிக லக்னம்.
ஒரு ஜாதகர் விருச்சிக லக்னத்தில் பிறந்த ஜாதகர் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு ஜாதகர் விருச்சிக லக்னம் பாலவ கர்ணத்தில் பிறந்தவர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். பொதுவாக பாலவ கர்ணத்திற்கு அதிபதி யார் என்றால் ராகு பகவான் தான் பாலவ கர்ணத்திற்கு அதிபதி. அப்பொழுது விருச்சிக லக்னத்தில் பிறந்து அவர் பாலவ கர்ணத்தில் பிறந்திருக்கின்ற பொழுது ஜாதகத்தில் ராகு பகவான் எங்கே இருக்கின்றார் என்பதை கவனிக்க வேண்டும். ஏனென்றால் பாலவ கர்ணத்தில் பிறந்திருக்கின்ற பொழுது அந்த அதிபதியாகிய ராகு பகவான் தான் கர்ணநாதனாக செயல்படுவார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உதாரணமாக ராகு பகவான் லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது இந்த இடத்தில் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம் ராகு பகவான் சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நன்றாக பாருங்கள், ராகு பகவான் சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கின்றார். அப்பொழுது ராகு பகவான் செவ்வாய் பகவானாக செயல்படுவார். அப்பொழுது இவர்களுடைய ஜாதகத்தில் ராகு பகவான் செவ்வாய் பகவானாக செயல்படுகின்ற காரணத்தினால் இந்த ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் யார் என்பதை கவனியுங்கள். லக்னத்திற்கும் ஆறாம் வீட்டிற்கும் உண்டானவர் தான் செவ்வாய். அப்பொழுது லக்னத்திற்கும் ஆறாம் வீட்டிற்கும் உண்டான செவ்வாய் ஜாதகத்தில் எங்கிருக்கின்றார் என்பதை கவனிக்க வேண்டும். உதாரணமாக செவ்வாய் பகவான் லக்னத்திற்கு 2இல் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது இந்த ஜாதகர் அந்த கர்ணநாதன் இயக்கத்தின் மூலமாக மிகப்பெரிய வெற்றியை எப்படி அடைய முடியும் என்றால், லக்னத்திற்கும் ஆறாம் வீட்டிற்கும் உடையவராக செவ்வாய் பகவான் இருப்பதால் லக்னம் ஜாதகர் ஆறாம் இடம் வேலை. அப்பொழுது அந்த ஜாதகர் ஒரு நல்ல உத்தியோகத்தின் மூலமாக ஒரு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக அடைவார். அவருக்கு பாருங்கள், மோசமான திசாபுத்திகள் நடைபெறும். ஆனால் அவர் வேலை மூலமாக ஒரு மிக உயர்ந்த யோகத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பார். வேலை மூலமாக நல்ல வீடு, நல்ல மனைவி, அதே போல வேலையில் மூலமாக அவருக்கு கிடைக்கின்ற எல்லா விதமான சுக விஷயங்களும் அவருடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும். காரணம் என்னவென்றால், பாலவ கர்ணத்தில் பிறந்து அந்த கரணாதிபதியாகிய ராகு பகவான் சித்திரையில் அமர்ந்து செவ்வாயாக செயல்படுவதாலும், செவ்வாய் லக்னத்திற்கும் ஆறாம் வீட்டிற்கும் உடையவராக இருப்பதாலும் அவர் வேலையின் மூலமாக ஒரு உயர்ந்த அந்தஸ்து நிலையை பெறுவார். ஒருவேளை இந்த ஜாதகர் சொந்த தொழில் செய்கின்ற நபராக இருந்தால் அவரும் கண்டிப்பாக வாழ்வில் வெற்றி பெறுவார். ஆனால் ஒரு சில விஷயங்களை அவர் செய்ய வேண்டும். என்னவென்றால், லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாக இருக்கின்றார். அவர் இரண்டாம் இடத்தில் இருக்கின்றார். இந்த தனுசு ராசி என்பது காலபுருஷனுக்கு 9வது ராசி, அதாவது பேங்க் என்று சொல்வோம். அப்பொழுது லக்னம் ஜாதகர் ஆறாம் இடம் என்பது லோன், லக்னம் என்பது பர்சனல், ஆறாம் இடம் என்பது லோன். அப்பொழுது அந்த ஜாதகர் பெயரில் பேங்கில் ஒரு பர்சனல் லோன் எடுத்து வைத்திருக்க வேண்டும். அதே போல லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாகி இரண்டில் மறைவதால் லக்னம் என்பது தலை, ஆறாம் இடம் என்பது நோய். அப்பொழுது மூளை வளர்ச்சி குன்றிய நபர்களுக்கு செவ்வாய்க்கிழமை நாளில் உணவு தானம், தக்காளி சாதம் அல்லது ஆப்பிள் சார்ந்த உணவு தானத்தை அவர் செய்து கொண்டு, அதே போல அக்கவுண்ட் அதாவது வங்கியில் ஒரு லோன் எடுத்துக்கொண்டு செயல்பட்டாரானால் கண்டிப்பாக அவர் தொழில் வகையிலும் மிகப்பெரிய வெற்றியை அடைவார். ஆனால் இது ஒரு சில நபர்களுக்கு பலிக்காது. அது யாருக்கு என்றால் பார்த்தீர்கள் என்றால், சனி திசை நடப்பவர்களுக்கும் புதன் திசை நடப்பவர்களுக்கும் நேர் எதிராக இந்த கிரகம் வேலை செய்யும். அதற்கு ஏற்ற தகுந்த வாழ்வியல் பரிகாரங்களை செய்து கொண்டார்களானால் கண்டிப்பாக அந்த கர்ணநாதன் இயக்கத்தின் மூலமாக நன்மைகளை அடைவார்கள். அடுத்தபடியாக தனுசு லக்னம். ஒருவர் தனுசு லக்னத்தில் பிறந்த ஜாதகர் என்று வைத்துக் கொள்ளலாம். ஒருவர் தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கின்றார், அவர் பத்திரை கர்ணத்தில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளலாம். அப்பொழுது இந்த பத்திரை கர்ணத்திற்கு அதிபதியாக இருக்கின்றவர் யார் என்றால் கேது பகவான். அப்பொழுது ஜாதகத்தில் இந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கேது பகவான் இருக்கின்ற நிலையை பொறுத்துதான் அவருடைய வாழ்க்கைத்துவமானது அமையும். ஒருவேளை இந்த கேது பகவான் ஜாதகத்தில் ஏதேனும் ஒரு இடத்தில் லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் இந்த தனுசு லக்னத்தில் பிறந்து பத்திரை கர்ணத்தினுடைய அதிபதியாகிய கேது பகவான் லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது இங்கே மூன்று நட்சத்திரங்கள் இருக்கின்றது. அதிலே பூரட்டாதி நட்சத்திரத்தில் கேது பகவான் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்தில் கேது பகவான் இருக்கின்ற பொழுது இந்த ஜாதகத்தில் இவருடைய கரணாதிபதி யாராக இயங்குவார் என்றால் குரு பகவானாக இயங்குவார். அப்போது ஜாதகத்தில் குரு பகவான் எங்கிருக்கின்றார் என்பதை கவனிக்க வேண்டும். உதாரணமாக குரு பகவான் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் மறைந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது தனுசு லக்னத்திற்கு 1ஆம் வீட்டிற்கும் 4ஆம் வீட்டிற்கும் உண்டான குரு பகவான் லக்னத்திற்கு 12இல் மறைவது என்பது மிகப்பெரிய யோகத்தை நிச்சயமாக கொடுக்கும். அப்பொழுது 1ஆம் வீட்டிற்கும் 4ஆம் வீட்டிற்கும் உண்டான குரு பகவான் லக்னத்திற்கு 12இல் மறைவது என்பது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும். அதனால் இந்த ஜாதகர்கள் என்ன செய்தால் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கர்ணநாதனுடைய இயக்கத்தின் மூலமாக அடைவார்கள் என்று பார்க்கின்ற பொழுது நன்றாக பாருங்கள். லக்னத்திற்கும் 4ஆம் வீட்டிற்கும் உடையவர் குரு பகவான். மறைவது நல்லது என்ற அமைப்பில் லக்னம் என்பது ஜாதகர், 4ஆம் இடம் என்பது இடம் வீடு, அதாவது இது நீர் ராசி. அப்பொழுது இந்த ஜாதகர் இவர் பெயரில் ஒரு இடத்தை வாங்கி கொண்டு அந்த இடத்தில் ஒரு போர்வெல், அதாவது சொல்வோம் இல்லையா, ஒரு போர்வெல் போட்டு விட்டாரானால் அதை செய்கின்ற பொழுது கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு வாழ்வில் எல்லா விதமான சுகபோகங்களும் நிச்சயமாக நடக்கும், உறுதியாக நடக்கும். ஆக அவர் இப்படி இயக்கினால் வாழ்வில் 100% வெற்றியை நிச்சயமாக அடைவார். ஒருவேளை குரு பகவான் ஜாதகத்தில் பலம் இல்லாமல் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். உதாரணமாக குரு பகவான் 5ஆம் இடத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது அந்த ஜாதகர் அதற்கென்ற தகுந்த வாழ்வியல் பரிகாரங்களை செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும் என்றால், லக்னம் 4 என்பது, லக்னம் என்பது தலை, 4ஆம் இடம் என்பது ஆடை, 5ஆம் இடம் என்பது குழந்தை. அப்பொழுது அந்த ஜாதகர்கள் மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு ஆடை தானம் செய்ய வேண்டும். இப்படி கரணாதிபதியை இயக்குகின்ற இந்த குரு பகவான் ஜாதகத்தில் எங்கிருக்கின்றாரோ அந்த நிலைமையில்தான் நாம் அந்த கர்ணநாதனை பார்த்து இயக்க வேண்டும். இப்படி சரியாக இயக்கினோம் என்றால் 100% வெற்றி என்பது அவர்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் மகர லக்னம். ஒரு ஜாதகர் மகர லக்னத்தில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். ஏதேனும் ஒரு கரணம், உதாரணமாக மகர லக்னத்தில் பிறந்து ஏதேனும் ஒரு கரணத்தில் பவ கரணத்தில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது மகர லக்னம் பவம் கரணத்தில் பிறந்திருக்கின்ற பொழுது பவ கரணத்திற்கு அதிபதியாக இருக்கின்ற கிரகம் யார் என்றால் செவ்வாய் பகவான். அப்பொழுது செவ்வாய் பகவான் பவகரணத்திற்கு அதிபதியாக இருக்கின்றார். இந்த மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பவம் கரணத்தின் அதிபதியாகிய செவ்வாய் பகவான் யார் என்றால் லக்னத்திற்கு 4ஆம் வீட்டிற்கும் 11ஆம் வீட்டிற்கும் உடையவர். அப்பொழுது 4ஆம் இடம் என்பது இடம், வீடு, வண்டி வாகனத்தை சொல்லக்கூடிய இடம். 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானமாக இருந்தாலும் இந்த லக்னத்திற்கு அது பாதகஸ்தானமாக இருக்கின்றது. அதனால் மகர லக்னத்தை பொறுத்தவரையில் செவ்வாய் பகவான் கெட்டுவிட வேண்டும் என்பதுதான் விதி. அப்படி பார்க்கின்ற பொழுது உதாரணமாக செவ்வாய் பகவான் லக்னத்திற்கு 8இல் மறைந்து விட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது மகர லக்னம் பவகர்ணத்தில் பிறந்து பவத்தினுடைய அதிபதியாகிய செவ்வாய் பகவான் லக்னத்திற்கு 4, 11க்குண்டான பாவியாக வந்து 8இல் மறைகின்ற காரணத்தினால் அந்த ஜாதகர்கள் என்ன செய்தால் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும் என்று பார்க்கின்ற பொழுது 4 குடையவன் 8இல் மறைகின்ற பொழுது அவர் பெயரில் ஒரு வண்டி வாகனம், அதாவது 4 சக்கர வாகனம், 4 வீலர் வாங்குகின்ற பொழுது அவருடைய வாழ்வில் எல்லா விதமான ராஜயோகங்களும் நிச்சயமாக வந்து சேரும். இப்படி அவர்கள் அந்த கரணநாதனை இயக்கி மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். மாறாக இந்த செவ்வாய் பகவான் 8இல் அமராமல் உதாரணமாக லக்னத்திற்கு 9ஆம் இடத்தில் அமர்ந்து விட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது கடுமையான பாதக தோஷத்தை அவருக்கு வழங்கும். அந்த நேரத்தில் அவர் என்ன செய்யலாம் என்றால், 11 குடையவன் 9இல் மறைகின்ற பொழுது அது காலபுருஷ தத்துவத்தில் 6ஆக அமைகின்றது. அந்த ஜாதகர்கள் ஏழை தாய்மார்களுக்கு முடிந்த அளவில் மருத்துவ உதவிகளை செய்து வருகின்ற பொழுது அந்த கர்ணநாதன் இயக்கத்தின் மூலமாக மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக அடைவார்கள். இப்படி நாம் ஜாதகத்தில் அந்த செவ்வாய் பகவான் அமர்ந்த நிலையை வைத்து பலாபலன்களை தெளிவாக சொல்ல வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் கும்பலக்னம். ஒருவர் கும்பலக்னத்தில் பிறந்த ஜாதகர் என்று வைத்துக் கொள்ளலாம். அவர் சதுஷ்பாதம் கரணத்தில் பிறந்த ஜாதகர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது கும்பலக்னம் சதுஷ்பாதம் கரணத்தில் பிறந்த நபராக இருப்பார். அப்பொழுது ஜாதகத்தில் இந்த கும்பலக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த சதுஷ்பாதம் கரணத்தினுடைய அதிபதியாகிய குரு பகவான் யார் என்பதை கவனிக்க வேண்டும். அப்பொழுது இந்த லக்னத்திற்கு 2ஆம் வீட்டிற்கும் 11ஆம் வீட்டிற்கும் உண்டானவர் தான் குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் ஜாதகத்தில் உதாரணமாக நல்ல இடத்தில், உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் 5ஆம் இடத்தில் வக்ரமடையாமல், குறைந்த பாகையில் செல்லாமல், அவயோகியாக இல்லாமல் ஒரு முழுமையான யோகத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார் என்றால் அவருக்கு வாழ்க்கையில் எதுவுமே தேவையில்லை. என்னவென்றால் அவர் சாதாரணமாக இருந்து கொண்டிருக்கின்ற நபர் 2ஆம் இடம் என்ற ஒரு குடும்பம் அமைந்த உடனேயே வாழ்க்கையில் எல்லா விதமான ராஜயோகங்களும் அவரை வந்தடையும். அவர் எந்த தோஷ நிவர்த்தியும் செய்ய தேவையில்லை. ஆனால் ஒருவேளை முடக்கு மற்றும் அவயோகி சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருந்தால் மட்டும் முன்னேற்றத்தில் ஒரு சிறு தடைபாடு உண்டாகும். ஒருவேளை அது இல்லாமல் இருக்கின்ற பட்சத்தில் அந்த ஜாதகர் எதுவுமே செய்ய தேவையில்லை. வாழ்நாள் முழுவதும் அந்த குடும்பம் அமைந்தவுடன் ஒரு மிகப்பெரிய வெற்றியாளனாக திகழ்வார். அதில் எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி என்பது கிடைக்கும். ஒருவேளை 2ஆம் வீட்டிற்கும் 11ஆம் வீட்டிற்கும் உண்டான குரு பகவான் உதாரணமாக லக்னத்திற்கு 2இல் வக்ர நிலையில் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக குரு பகவான் வக்ர நிலை அடைவது இந்த லக்னத்திற்கு யோகத்தை தராது. அப்பொழுது அந்த ஜாதகர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், 11ஆம் இடம் என்பது அடிமை விலங்கு, 2ஆம் இடம் என்பது உணவு. அப்பொழுது அந்த ஜாதகர்கள் வியாழக்கிழமை நாளில் அந்த தெருநாய்களுக்கு உணவளிக்கின்ற பொழுது மிகப்பெரிய வெற்றி என்பது அவரை வந்தடையும். இப்படி கர்ணநாதனுடைய அந்த சூட்சமங்களை, அவர் அமர்ந்த அந்த பாவகம் எது, அந்த பாவகத்தில் இருக்கின்ற சூட்சமங்கள் என்ன என்பதை அறிந்து சரியாக இயக்கினீர்கள் என்றால் கண்டிப்பாக வாழ்வில் மிகப்பெரிய வெற்றி என்பது உறுதியாகும். அடுத்தபடியாக மீன லக்னம். மீன லக்னத்தை பொறுத்தவரையில் மீன லக்னத்தில் பிறந்த ஒரு ஜாதகர் என்ன கரணத்தில் இருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். ஒரு ஜாதகர் மீன லக்னம் நாகவ கரணத்தில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது நாகவ கரணத்திற்கு அதிபதியாக இருக்கின்றவர் யார் என்றால் ராகு பகவான். அப்பொழுது ராகு பகவான் ஜாதகத்தில் எந்த பாவகத்தில் இருக்கின்றார் என்பதை கவனிக்க வேண்டும். உதாரணமாக ராகு பகவான் லக்னத்திற்கு 8இல் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது ராகு பகவான் 8இல் இருக்கின்ற பொழுது உதாரணமாக தன்னுடைய சுயசாரத்தில், உதாரணமாக சுயசாரத்தில் சுவாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் சுயசாரத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது ராகு பகவான் 8ஆம் இடத்தில் நாகவ கர்ணத்தில் பிறந்து அந்த கர்ணத்தினுடைய அதிபதியாகிய ராகு பகவான் 8ஆம் இடத்தில் சுவாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் புஷ்கரணவாம்சத்தில் அமர்ந்திருக்கின்ற பொழுது அந்த ஜாதகர்களை பொறுத்தவரையில் கோவில் வழிபாடாக செல்வது என்பது மிக சிறப்பு. அப்பொழுது நாகவ கர்ணத்தை பொறுத்தவரையில் நாகர்கோவிலில் இருக்கின்ற நாகராஜா கோவில், அந்த கோவிலுக்கு அதிகமாக சென்று வருகின்ற பொழுது மிகப்பெரிய வெற்றியை அடைவார். பொதுவாக ராகு என்றால் யார் என்றால், பொதுவாக இந்த கலியுகத்தில் பார்த்தீர்கள் என்றால் மீடியா சம்பந்தமான விஷயங்கள், சாஃப்ட்வேர் இன்ஜினியர்கள், இவை அனைத்திற்கும் காரகத்துவம் வைப்பது ராகு பகவான் தான். அப்பொழுது அந்த ஜாதகர்கள் பொதுவாக சாஃப்ட்வேர் நிறுவனங்களில் பணிபுரிந்தாலோ அல்லது பொதுவாக கம்யூனிகேஷன் சம்பந்தமான விஷயங்களில் பணிபுரிகின்ற பொழுது கூட அவருடைய வாழ்வில் எல்லா விதமான ராஜயோகங்களும் நிச்சயமாக கிடைக்கும். அதே போல ராகு பகவான் இந்த இடத்தில் அமர்கின்ற பொழுது இந்த வீட்டிற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் தான் ராகு பகவானை இயக்குவார். அப்பொழுது 3, 8க்குண்டான சுக்கிர பகவான் உதாரணமாக லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் மறைந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது அந்த ஜாதகர் சுக்கிரன் சம்பந்தமான காரகத்துவங்கள் சார்ந்த விஷயங்களை வைத்து கூட ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். அது சம்பந்தமான விஷயங்களை செய்வதன் மூலமாக, உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் மூன்றாம் இடம் என்பது மீடியா. பொதுவாக சுக்கிரன் என்றால் ஆடை சம்பந்தமான விஷயங்கள், அப்பொழுது ட்ரெஸ் சம்பந்தமான விஷயங்கள், அது அல்லது புது வீடு சம்பந்தமான அது சம்பந்தமான வேலை தொழில் விஷயங்களின் மூலமாக ஒரு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக அடைய முடியும். ஆக சுக்கிரன் எங்கிருக்கின்றார் என்பதை கவனிக்க வேண்டும். அதைவிட முக்கியமாக இந்த ஜாதகத்தினுடைய கரணாதிபதி புஷ்கர நவாம்சத்தில் இருப்பதால் ராகு சம்பந்தமான அந்த கோவிலுக்கு, அந்த கரணத்தினுடைய கோவிலுக்கு சென்று வருவதும், ராகு சம்பந்தமான தொழில் வேலைகளை செய்வதும் கூட அவர்களுடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை நிச்சயமாக உருவாக்கி தரும். ஆக இந்த நிலையறிந்து செயல்பட்டீர்களானால் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பது உறுதியாகும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் பொதுவாக கடந்த பதிவில் 6 லக்னங்களுக்கு, மேஷம் முதல் கன்னி வரை 6 லக்னங்களுக்கு மிக தெல்ல தெளிவாக ஒரு இந்த லக்னத்தில் பிறந்து இந்த கரணத்தில் பிறந்தால் எப்படிப்பட்ட நன்மைகள் இருக்கின்றது, தோஷங்கள் இருந்தால் எப்படி நிவர்த்தி செய்வது போன்ற விஷயங்களை எல்லாம் பழைய வீடியோவில் பதிவிட்டிருக்கின்றேன். அந்த லக்னக்காரர்கள் அந்த பதிவில் சென்று நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். ஆக ஒவ்வொருவரும் உங்களுடைய வாழ்வில் கர்ணநாதனுடைய நிலை அறிந்து அதை செம்மையாக இயக்கினீர்கள் என்றால் 100% இல்லை 200% யோகம் என்பது நிச்சயமாக உங்களை வந்தடையும். பொதுவாக கரணாதிபதியை ஒருவர் இயக்குகின்றார் என்றால் அவர் வாழ்நாள் வெற்றியாளன். ஜாதகத்தில் எப்படிப்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அத்தனை தோஷங்களையும் நிவர்த்தி செய்து யோகத்தை கொடுக்கின்ற தன்மையானது கர்ணநாதனுக்கு நிச்சயமாக உண்டு. கரணத்தை கைப்பிடித்தவன் ஒரு நாளும் தோற்றுப்போவதில்லை என்பது ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. ஏனென்றால் எங்களுடைய நீண்டகால அனுபவத்தில் வாழ்க்கையில் மோசமான திசாபுத்திகள் நடந்தும் கூட கர்ணநாதனுடைய இயக்கத்தில் வெற்றி பெற்ற நபர்கள் ஏராளமான நபர்கள் நிறைய ஒரு சாதனைகளை புரிந்திருக்கின்றார்கள். ஆக நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய கர்ணநாதனை அறிந்து அவருக்குண்டான கோவிலுக்கு செல்வதோ அல்லது அவருக்குண்டான பாவக ரீதியான விஷயங்களை செய்வதா என்று அறிந்து சரியாக இயக்கினீர்கள் என்றால் கண்டிப்பாக வாழ்வில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் என்பது உங்களுக்கு உருவாகும். ஆக அனைவரும் கர்ணநாதனுடைய தன்மையறிந்து அவரை வழிபட்டு அல்லது அவருடைய செயல்களை செய்து ஒவ்வொருவரும் வெற்றி பெற வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.